My name is PK and welcome to இயற்கை மொழி. இன்னைக்கு வீடியோவில் சேப்பங்கிழங்கை எப்படி விதைக்கிழங்குலேருந்து அறுவடை வரைக்கும் வளர்க்குறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் அப்டேட்டட் வீடியோவாக பார்க்கலாம். அண்ட் இந்த வீடியோவை இந்த கிழங்கு வளர்க்குறதுக்கான மண்கலவை எப்படி தயாரிக்கிறதுலேருந்து ஆரம்பிக்கலாம். பொதுவாக கிழங்குகள் வளர்க்குறதுக்கு நம்ம ரொம்ப பெக்குலியராக ரொம்ப ஊட்டச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய மண்கலவை தயாரிக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஒரு சாதாரண மண்கலவையில் கூட கிழங்குகள் நல்லா திரட்சியாகவே வளர்ந்து வரும். ஸோ உங்ககிட்ட என்ன பொருட்கள் இருக்கோ நீங்கள் அதை மட்டுமே வச்சு மண்கலவை தயாரிக்கலாம். இந்த மண்கலவைக்கு நான் ஒரு பங்கு தோட்ட மண், ஒரு பங்கு மாட்டு எரு இல்லைனா மக்கிய சாணம், ஒரு பங்கு மண்புழு உரம், ஒரு பங்கு தேங்காய் நார் கழிவு, இவ்வளோ தான் நான் எடுத்திருக்கேன். கூட கொஞ்சமாக வேப்பம் புண்ணாக்கு மண்கலவையோடு சேர்த்துருக்கேன். மண்கலவையில் முடிஞ்ச அளவுக்கு பெருசாக கல்லோ இல்லை எந்த விதமான குப்பையோ இல்லாமல் பார்த்துக்கோங்க. Because மண்ணுக்குள்ளே வளரக்கூடிய எந்த ஒரு பயிராக இருந்தாலும் அதுக்கு மண் முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப கிளியராக இருக்கணும். கொஞ்சம் கல் குப்பை இருந்தாலும் அது வளர்ச்சி பெரிதளவு பாதிக்கப்படும். மண் கலவையெல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றிட்டு நாம் இந்த சேப்பங்கிழங்கோட விதைக்கிழங்கு இதில் நம்ம நடவு செய்யணும். விதைக்கிழங்கு கடைகளில் பொதுவாக கிடைக்கும். இந்த மழைக்காலம் அந்த டைம்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சேப்பங்கிழங்குல முளைகள் முளைச்சி வரும். இது நீங்கள் தனியாக எடுத்து வச்சுட்டு நீங்கள் வெயில் காலம், அதாவது இந்த டைமில் இதை நீங்கள் நடவு செய்யலாம். ஆனால் சேப்பங்கிழங்கு நீங்கள் தனியாலாம் ஆரம்பிக்கணுன்ற அவசியம் கிடையாது. நீங்கள் டேரெக்டாகவே எந்த தொட்டியில் வளர்க்குறீங்களோ நீங்கள் அதில் ஆரம்பிக்கலாம். நான் இங்கே சேப்பங்கிழங்கு வளர்க்குறதுக்கு நிறைய மீடியம் யூஸ் பண்ணுறேன். அதாச்சும் ஒரு சிமெண்ட் தொட்டி, ஒரு பிளாஸ்டிக் தொட்டி, ஒரு க்ரோ பேக், அப்புறமா பெரிய க்ரோ பேக், இது எல்லாத்துலேயுமே நான் சேப்பங்கிழங்கு வளர்த்து பார்க்க போகிறேன். அது எந்த அளவுக்கு எதில் நல்லா திறனாக வளருதுன்றதை தெரிஞ்சுக்க. ஸோ சேப்பங்கிழங்கு வளர்க்குறதுக்கு நம்ம பெகுலராக எந்த ஒரு மீடியம் இது இருந்தால் தான் அது ஒழுங்காக வளருன்றதெல்லாம் கிடையாது. என்ன தொட்டி இருக்கோ நீங்கள் அதில் ஆரம்பிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு ஒரு 10 இன்ச் தொட்டிலேருந்து ஆரம்பிங்க. இப்போ நான் இந்த 15க்கு 15 பெரிய க்ரோ பேக்கில் 2 கத்திரிக்காய் செடிக்கு நடுவில் தான் நான் இதை வளர்க்க போகிறேன். Because இந்த சேப்பங்கிழங்கோட பயிர்காலம்ன்றது 4 மாதத்துக்கும் மேலே. இப்போ நம்ம விதைக்கிழங்கு நட்டு வச்சதுலேருந்து ஒரு 15 நாள் கழிச்சிருக்க அப்டேட் பார்க்கலாம். இந்த அகலமாக இருக்கக்கூடிய க்ரோ பேக்கில் அப்புறமா இந்த உயரமாக இருக்கக்கூடிய க்ரோ பேக்கில் நட்டு வச்ச விதைக்கிழங்குலாம் கொஞ்சம் சீக்கிரமாக முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. Because அது வந்து ஃபுல் வெயிலில் இருக்குது. ஆனால் இந்த தொட்டியில் இருக்கிறதெல்லாம் ஓரளவுக்கு இந்த நிழல் பகுதியில் இருக்கிறதுனால அதெல்லாம் கொஞ்சம் முளைப்பு திறன் கொஞ்சம் மெதுவாக தான் இருக்குது. இப்போ கரெக்டாக 30 நாட்கள் கழித்து ரெண்டாவது அப்டேட் என்னன்றதை பார்த்துடலாம். இந்த சேப்பங்கிழங்கு வளர்க்குறதுக்குன்னு எந்த ஒரு பீரியட் ஆஃப் டைம் அதெல்லாம் எதுவும் பெக்குலரெல்லாம் கிடையாது. நீங்கள் எந்த சீசனில் வேணாலும் ஆரம்பிக்கலாம். பட் ஆனால் ரொம்ப அதிகமாக தண்ணி மட்டும் அந்த மண்ணில் தேங்காமல் பார்த்துக்கோங்க. நீங்கள் மழைக்காலத்தில் இதை ஆரம்பிக்கிறீங்கன்னா அதில் முடிஞ்ச அளவுக்கு தண்ணி ரொம்ப அதிகமாக தொட்டியில் தேங்கி நிற்காமல் பார்த்துக்கோங்க. Because once தண்ணி தேங்க ஆரம்பிச்சிச்சுனாலே உள்ளே இருக்க கிழங்குகள் அழுக ஆரம்பிச்சிடும். இப்போ கரெக்டாக 60 நாட்கள், அதாவது விதைக்கிழங்கு நட்டதுலேருந்து 2 மாதம் கழிச்சிருக்க அப்டேட் என்னன்றதை பார்த்துடலாம். இந்த சேப்பங்கிழங்கு வளர்க்குறதுல ஒரு குறிப்பாக இன்னொரு பெனிஃபிட் என்னன்னா, இது வளர்க்குறது ரொம்ப ரொம்ப ஈஸி. நம்ம ரொம்ப மெனக்கெடணுன்ற அவசியம் கிடையாது. பத்ததுக்கு இது பார்க்கறதுக்கு ஒரு ஆர்னமெண்டல் பிளான்ட் மாதிரியும் இருக்கும். ஸோ நீங்கள் இதை நீங்கள் வளர்க்குறப்போ உங்கள் தோட்டத்தில் ஏதோ ஒரு டெக்கரேஷன் பிளான்ட் வளர்க்குற மாதிரி இருக்கும். Because இதோட இலைகள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெருசாக இருக்கும். இந்த மாதிரி பெரிய இலைகள் இருக்கக்கூடிய ஒரு இண்டோர் பிளான்ட்டும் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 75 நாட்கள் கழிச்சு நான் சேப்பங்கிழங்கு விதைச்ச ஒரு தொட்டியில் வந்து பூ வைக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு காரணம் ஒரு அதிகமான மழை இருந்தது ரீசெண்டாக. ஸோ இதை மட்டும் இப்போதைக்கு நான் அறுவடை பண்ணி எடுத்துடலான்னு இருக்கேன். இதில் அறுவடை ஏதாச்சும் கிடைக்குமா கிடைக்காதுன்றது கூட எனக்கு தெரியல. இந்த சேப்பங்கிழங்கு செடியில் பூக்கள் பூக்குன்றதை நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன்.
எனக்கு இது அறுவடை பண்ணுறப்ப பெருசாக எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனும் கிடையாது. Because இதில் பெருசாக எதுவும் இருக்காதுன்றது தான் நான் எதிர்பார்த்தேன். அதே மாதிரி இதில் சேப்பங்கிழங்குன்னு சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. இப்போ கரெக்டாக விதைக்கிழங்கு நட்டதுலேருந்து ஒரு 4 மாதம் கழிச்சிருக்க அப்டேட் இதுதான். கிட்டத்தட்ட செடியெலாம் அறுவடைக்கு தயாராகிடுச்சு. இது நம்ம அடுத்ததாக நம்ம அறுவடை பார்த்துடலாம். இப்போ நம்ம இந்த சேப்பங்கிழங்கு செடியிலேருந்து முதல் அறுவடை பார்த்துடலாம். இந்த சேப்பங்கிழங்கு வளர்க்குறப்போ நம்ம ஏதாச்சும் உரம் சேர்க்கணுமான்னு கேட்டால் கண்டிப்பாக தேவை கிடையாது. Because பொதுவாக கிழங்குகள் ஒரு கம்மியான ஊட்டச்சத்து இருக்கக்கூடிய ஒரு மண்கலவையில் நல்லா திறனாக வளர்ந்து வரும். நீங்கள் ஒருவேளை அதிகமான உரம் சேர்த்துட்டீங்கன்னா அது முழுக்க முழுக்க அந்த ஃபோலியேஜ்னு சொல்லப்படக்கூடிய அந்த இலைகளை அதிகமாக வளர்க்குறது தான் ட்ரை பண்ணுமே தவிர அடியில் மண்ணுக்குள்ளே இருக்க அந்த டியூபர்ஸான அந்த கிழங்குகள் அதிகமாக வைக்காது. ஸோ முதல் அறுவடையாக இந்த நான் அகலமாக இருக்கக்கூடிய அந்த க்ரோ பேக்கில் வச்சு இந்த கிழங்கை தான் நான் அறுவடை பண்ண போகிறேன். இதுதான் நம்ம நடவு செஞ்ச அந்த கிழங்கு. இந்த கிழங்கை நீங்கள் அப்படியே கொண்டு போய் நீங்கள் மறுபடியும் நடவு செய்யலாம். அது ஒரு புது செடியாக அழகாக வளர்ந்து வரும். அண்ட் கூடவே இந்த மண் தொட்டியில் நடவு செஞ்ச இந்த சேப்பங்கிழங்கை நம்ம இப்போ அறுவடை பண்ணிடலாம். நீங்கள் சேப்பங்கிழங்கு அறுவடை பண்ண போறீங்கன்னா ஒரு 4லேருந்து 5 நாட்களுக்கு அந்த செடிக்கு தண்ணி விடாதீங்க. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு அந்த சேப்பங்கிழங்கு அறுவடை பண்ணுறப்ப கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். மண் ரொம்ப ரொம்ப ஈரமாக இல்லை ரொம்ப சொத சொதன்னு இருந்துச்சுன்னா அதில் அதோட அறுவடைன்றது அந்த அளவுக்கு திறனாக நம்மளால் எடுக்க முடியாது. ஸோ அந்த தொட்டிலேருந்து நமக்கு இந்த அளவுக்கு கிழங்கு கிடச்சிருக்கு. அண்ட் ஓவராலாக முதல் அறுவடை இந்த அளவுக்கு நமக்கு கிழங்கு கிடச்சிருக்கு. இப்போ கரெக்டாக ஒரு 15 நாட்கள் கழித்து நம்ம ரெண்டாவது அறுவடை எடுத்துடலாம். சேப்பங்கிழங்கு வளர்க்குறதுல ஒரு தனித்துவமான விஷயம் என்னென்னா, நாம காய்கறி செடி மாதிரி இதை நம்ம அறுவடை நம்ம உடனே எடுத்துக்கிட்டே இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. நம்ம தேவைக்கேற்ற மாதிரி நம்ம அறுவடை எடுத்துக்கலாம். ஒரு 15 நாட்கள் 20 நாட்கள் கழிச்சா நம்ம அறுவடை எடுக்கிற மாதிரி இருக்கணும்னாலும் பரவாயில்ல, அந்த செடியில் பெருசாக எந்த ஒரு பாதிப்போ இல்லை எந்த ஒரு பிரச்சனையும் வராது. ஸோ இதுதான் இரண்டாவது அறுவடை. இப்போ அடுத்ததாக மூணாவது அறுவடை பார்த்துடலாம். இந்த டைம் இந்த பெரிய க்ரோ பேக்கில் வச்ச இந்த கிழங்கை தான் நான் அறுவடை பண்ண போகிறேன். ஜென்ரலாக இந்த சேப்பங்கிழங்குன்றது 4 மாதத்துலேருந்து 5 மாதத்தில் அறுவடை கொடுக்கக்கூடிய ஒரு பயிர். ஆனால் மாடி தோட்டத்தில் வளர்க்குறப்போ நான் கவனித்த ஒரு விஷயம், நம்ம எந்த தொட்டியில் அதை நடவு செய்கிறோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த டைம்ன்றது மாறுது. Because சின்னதாக இருக்கக்கூடிய அந்த 10லேருந்து 12 இன்ச் தொட்டிகளில் வச்ச சேப்பங்கிழங்கு எல்லாமே கரெக்டாக 4லேருந்து 4.5 மாதத்தில் அறுவடை கரெக்டாக கொடுத்துருச்சு. ஆனால் இந்த மாதிரி நம்ம பெருசாக க்ரோ பேக்கில் வைக்கிறப்போ அதுக்கான பீரியட் ஆஃப் டைம்ன்றது எக்ஸ்டெண்ட் ஆகிட்டு தான் போகுது. ஏன்னா இதில் அறுவடைன்றது எனக்கு பெருசாக சொல்லிக்கிற அளவுக்கு கிடைக்கல. அது நான் அறுவடைக்காக நான் தோன்றப்போ அதோட வேறு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆழமாக அந்த வேறு மட்டும் தான் பரவிட்டு இருந்ததே தவிர அதில் கிழங்குகள் பெருசாக வைக்கல. ஸோ நம்ம பெரிய க்ரோ பேக்கில் வைக்கிறப்போ அதுக்கான டைம்ன்றது கொஞ்சம் அதிகமாக தான் போகும். மேபி ஒரு 6லேருந்து 7 மாதம் வரைக்கும் கூட ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த கடைசி அறுவடையை பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சிடலாம். I think that's it for this video. இன்னைக்கு வீடியோவில் சேப்பங்கிழங்கு எப்படி நம்ம விதைக்கிழங்குலேருந்து அறுவடை வரைக்கும் எப்படி எடுக்கிறதுன்றதை ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸாக நம்ம கம்ப்ளீட்டாக பார்த்துட்டோம். இப்போ இருக்கிற இந்த வெயில் காலத்தில் நீங்கள் இந்த சேப்பங்கிழங்கு கிடைச்சதுன்னா நீங்கள் தாராளமாக ஆரம்பிங்க. ஒரு சாதாரண மண் கலவை இருந்தாலே போதும். நம்ம எக்ஸ்ட்ரா உரமோ இல்லை ரொம்ப கவனிப்போ இதில் பார்க்கணுன்ற அவசியம் கிடையாது. பூச்சி தாக்குதல் இதில் பெருசாக சொல்லிக்கிற மாதிரி எதுவும் வரவும் போகிறதில்ல. தண்ணி விடுறப்ப மட்டும் ரொம்ப அதிகமாக தண்ணி தேங்காமல் இல்லை ரொம்ப அதிகமான தண்ணி மட்டும் விட்டுறாதீங்க. உங்கள் மாடி தோட்டத்தில் மறக்காமல் இந்த சேப்பங்கிழங்கை ட்ரை பண்ணுங்கள். அண்ட் உங்களோட தாட்ஸ் அண்ட் கொஷின்ஸை கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்க. நம்ம அடுத்ததாக இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Let's stay connected to create a better environment and thank you. Bye PK.